லோக்சபா தேர்தல் முடிஞ்ச கையோட அதிமுகவினர் மற்றும் அமமுகவினர் மத்தியில ஒரு விதமான பாச பிணைப்பு உருவாக தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. சத்தமே இல்லாம இந்த மாற்றங்கள் உருவாகி இருக்காம். தேர்தல்ல சீட்டு கொடுக்கப்பட்டதுல அதிமுகவுக்குள்ள நிறைய அதிருப்திகள் எழுந்திருக்கு. எதிர்பார்க்கப்பட்டவங்களுக்கு, செல்வாக்கு மிக்கவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு மிக்கவங்களுக்கும் அதிமுக தலைமை சீட் கொடுக்கலைன்னு வாரிசு மற்றும் உட்கட்சி பூசல் காரணமா எதிர்பார்க்காத பலருக்கும் சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால தொகுதிகள்ல அதிமுகவுல அதிருப்தி ஏற்பட்டு உள்குத்து மற்றும் உள்ளடி வேலைகள் நடந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. அதாவது தொகுதிகளில் உள்ள முக்கிய அதிமுக நிர்வாகிகள் அமமுகவுக்கு மறைமுகமாகவே உதவி செஞ்சாங்களாம். தாய் கழகத்துல இருந்து பிரிஞ்சது அமமுக என்பதையும் தாண்டி பணத்துக்காகவும் தினகரனுக்கு ஆதரவாகவே மறைமுகமா வேலை பார்த்தாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ புது விஷயம் என்னன்னா, தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னால இந்த மறைமுக ஆதரவு வெளிப்படையாகவே மாற தொடங்கியிருக்கான். நீயும் நானும் ஒண்ணுங்கிற ரேஞ்சில அதிமுகவினரும் அமமுகவினரும் தோள்களை உரசி பாசம் கொண்டாட தொடங்கியிருக்காங்க. வாக்குப்பதிவு முடிஞ்ச அன்றே வாக்குச்சாவடிகள்ல இந்த இரண்டு கட்சியோட பூத் ஏஜென்ட்கள் மத்தியில இது பகிரங்கமாகவே தெரிய தொடங்கியிருக்கு. பொதுவா பூத்துல இருக்கிற கட்சிக்காரங்க எதிரும் புதிருமா தான் இருப்பாங்க. சில சமயங்கள்ல வெட்டுக்குத்து கூட நடக்கும். ஆனா வேறு கட்சி எதிர்கட்சிங்கிற வித்தியாசம் இல்லாம நெருக்கமாகவே இரண்டு கட்சியினரும் நடந்திருக்காங்களாம். மனம் விட்டு பேசி அன்பு மழையில நனைஞ்சிருக்காங்க. வாங்கப்பா நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, எதுக்கு முறைச்சிட்டுன்னு கை குலுக்கி பாசம் காட்டியிருக்காங்க. பல பூத்கள்ல இதை நேரடியாவே பார்க்க முடிஞ்சிருக்கு. இவங்க இப்படி இணக்கம் காட்டியதை பார்த்து திமுக தரப்புக்கு தான் பயம் ஏற்பட்டிருக்கு. மற்ற கட்சிகள் இதை பெருசா எடுத்துக்கல. காரணம், அவங்களுக்கு இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. பாதிப்புனா அது திமுகவுக்கு மட்டும்தான். இந்த திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம்? ஒருவேளை தேர்தல் முடிவுகள் வந்த பின்னால இரண்டு கட்சியும் ஒன்றா இணைந்திடுமோ? அப்படி இணைந்துட்டால் திமுகவோட பலம் மேலும் குறைஞ்சிடுமோன்லாம் யோசிச்சு குழம்பிட்டு வருதான். இதுல பாதி உண்மை இருக்கத்தான் செய்யுது. உண்மையிலேயே இந்த இரண்டு கட்சிகளையும் இணைக்க ரகசியமா பல வேலைகள் நடந்துட்டு வரதா சொல்லப்படுது. அதத்தான் madurai aadhinam சமீபத்துல பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சாரு. சசிகலா வெளியே வர்றதுக்குள்ளோ அல்லது அவர் வந்த பின்னாலேயோ இந்த இரண்டு கட்சிகளும் இணையும்னு சொல்லப்படுது.